வணக்கம். இது சமூக மீடியாவின் உலக செய்தி அறிக்கை. இன்றைய செய்தி அறிக்கைக்குள் உங்களை வரவேற்பது டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
உக்ரைன் ரஷ்யா பேச்சுவார்த்தை மீண்டும் இஸ்தான்புல்லில் ட்ரோன் தாக்குதலுக்கு பிறகு பரபரப்பான சூழ்நிலை. யுரேனியம் செறிவூட்டல் விவகாரம் அமெரிக்காவிற்கு பதிலடி கொடுத்த ஈரான். இஸ்ரேல் தனது சொந்த ஆயுத கிடங்கு மற்றும் நடத்தையிலிருந்து கவனத்தை திசை திருப்புவதாக ஈரானின் வெளியுறவு அமைச்சகம் கண்டிப்பு. சுற்றி பறந்து மர்மமான பலூன் போன்ற பொருட்களின் கொத்தை நிறுத்திய வடகொரியா. சூடான் இடைக்கால பிரதமர் கமல் இட்ரிஸ் அரசாங்கத்தை கலைத்துவிட்டதாக சூடான் மாநில செய்தி நிறுவனம் தெரிவிப்பு. அமெரிக்காவின் வரி விதிப்பை கண்டிக்கும் ஜப்பான். போலந்து நாட்டின் புதிய ஜனாதிபதியாக கரோல் நவ்ரோக்கி பதவி.
உலகத்தை அதிர வைக்கும் வகையில் உக்ரைன் ரஷ்யா இடையிலான முக்கியமான அமைதி பேச்சுவார்த்தை மீண்டும் துருக்கியின் இஸ்தான்புல்லில் இன்று தொடங்கவுள்ளது. இந்த பேச்சுவார்த்தையை முன்னோக்கியுள்ள சூழ்நிலை மிகவும் பரபரப்பாகவும் ஆபத்தானதாகவும் இருக்கின்றது. காரணம், பேச்சுவார்த்தைக்கு முன்னேற்க உக்ரைன் நடத்திய அதிரடி ட்ரோன் தாக்குதலில் ரஷ்யாவின் முக்கிய விமான தளங்கள் பல தீவிர சேதமடைந்துள்ளன.
உக்ரைனின் ரகசிய உளவுத்துறையான SBU கடந்த 1.5 வருடங்களாக திட்டமிட்டு வந்த திட்டம் ரஷ்யா உள்ளே ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் புகுந்து விமானப்படை தளங்களை தாக்கியது. ரஷ்யாவின் கிரூஜிஸ் மிசைல்கள் ஏந்திய விமானங்கள் உட்பட 40க்கும் மேற்பட்ட ராணுவ விமானங்கள் சேதமடைந்ததாக SBU தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் ரஷ்யா இழப்புகளை உணர வேண்டும், அதுவே அதை அமைதி நோக்கி தள்ளும் என உக்ரைன் அதிபர் தெரிவித்துள்ளார். 2022ஆம் ஆண்டிற்கு பிறகு நேரடி பேச்சுவார்த்தை நடந்ததாக இருதரப்பும் ட்ரம்ப் தலைமையிலான அமெரிக்காவின் அழுத்தத்தினால் மீண்டும் சந்திக்க உள்ளன. கடந்த மாதம் மே மாதத்தில் நடந்த சந்திப்பு சரிவர முடியவில்லை. இப்போது ட்ரோன் தாக்குதலுக்கு பிறகு இருவரும் மீண்டும் ஒரே மேசையில் சந்திக்கின்றார்கள் என்பது உலக அரசியல் வரலாற்றில் மிகப்பெரிய திருப்புமுனையாக பார்க்கப்படுகின்றது. விளாடிமிர் புடின் தலைமையிலான ரஷ்யா அமைதிக்கான முன்மொழிவுகளை நிராகரிக்கின்றது. ரஷ்யாவின் கோரிக்கைகள் அனைத்தும் உக்ரைனுக்கு ஒப்புக்கொள்ள முடியாத நிலைமைகளை உருவாக்குகின்றன. இதேவேளை ஜெலன்ஸ்கியின் டீம் பேச்சுவார்த்தைகளுக்கு முன் மூன்று முக்கிய கோரிக்கைகளை முன்வைத்துள்ளது. முழுமையான மற்றும் நிபந்தனை இல்லாத அதிவிரைவான போர் நிறுத்தம், சிறைச்சாலைக்குள் உள்ள கைதிகள் விடுவிப்பு, கடத்தப்பட்ட குழந்தைகளை மீட்டு வீடு திருப்பி அனுப்புதல், மேலும் சமாதானம் நிலைத்திருக்க உயர்நிலை மாநாட்டிற்கான தயாரிப்பு முக்கியம் என தெரிவித்தார் ஜெலன்ஸ்கி. முன்னாள் அதிபர் டொனால்டு ட்ரம்ப் 24 மணி நேரத்தில் யுத்தத்தை முடிக்கின்றன என தேர்தல் வாக்குறுதி அளித்தவர். ஆனால் தற்போது வரை எந்த முக்கிய மாற்றமும் ஏற்படவில்லை. அமெரிக்க வெளியுறவு செயலாளர் மார்க்கோ ரூபியோ ரஷ்ய வெளியுறவுத்துறை அமைச்சர் லாவரோவுடன் பேசினார். ஆனால் ரஷ்யா எந்த சமாதான ஆவணத்தையும் சமர்ப்பிக்கவில்லை. உக்ரைனிய பாராளுமன்ற உறுப்பினர் ஒலெக்சாண்டர் மெரெஸ்கோ கூறுகின்றார், புடின் பேச்சுவார்த்தையை போலி போசாக செய்கிறார். அமெரிக்காவின் தண்டனைகளை தவிர்ப்பதற்காக பேச்சுவார்த்தையை நகலாக காட்டுகிறார். ஆனால் உள்ளுணர்வில் ஒரு மேல் நிலை தாக்குதலை ஆரம்பிக்க திட்டமிடுகிறார். உலகத்துக்கு அதிர்ச்சி அளித்த இந்த ட்ரோன் தாக்குதலுக்கு பிறகு இரு நாடுகளும் ஒரே நேரத்தில் தாக்குதல் மற்றும் பேச்சுவார்த்தை என்ற இரட்டை பாதையில் பயணிக்கின்றன. நாம் இந்த போரை தொடங்கவில்லை, ஆனால் எங்களிடமுள்ள அனைத்தையும் வைத்து எங்களை காப்பாற்ற வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. ரஷ்யா உணர்ந்தால்தான் அமைதி வரும். அதற்கான அழுத்தங்கள், படைகள், பொருளாதார தடைகள், பேச்சுவார்த்தை அனைத்தும் ஒரே நேரத்தில் செயல்பட வேண்டும். இந்த பேச்சுவார்த்தை வெற்றியடையுமா அல்லது இது ரஷ்யா மற்றும் உக்ரைன் இடையே உருவாகும் புதிய பரபரப்பின் துவக்கமா? உலக நாடுகளும் பார்வையாளர்களும் உற்று நோக்கி கொண்டிருக்கின்றனர்.
யுரேனியம் செறிவூட்டலை நிறுத்துமாறு அமெரிக்கா ஈரானுக்கு கோரிக்கை விடுத்த நிலையில் செறிவூட்டல் என்பது அணுசக்தி துறையின் அடித்தளம் என்றும் தெஹ்ரானுக்கு ஒரு சிவப்பு கோடு என்றும் ஈரானின் அணுசக்தி அமைப்பின் தலைவர் முகமது இஸ்லாமி குறிப்பிட்டுள்ளார்.
யுரேனியம் செறிவூட்டலை நிறுத்துமாறு அமெரிக்கா ஈரானை கோரியுள்ளதற்கும் சர்வதேச அணுசக்தி நிறுவனம் தொகுத்துள்ள தெஹ்ரானின் அணுசக்தி நடவடிக்கைகள் குறித்த விரிவான அறிக்கைகளுக்கு பதிலளிக்கும் போது அரசு நடத்தும் IRIB தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டியில் அவர் இந்த கருத்தை தெரிவித்தார். யுரேனியத்தை செறிவூட்ட ஈரானுக்கு உரிமையில்லை என்று யாரும் கூற முடியாது என்றும், யுரேனியம் செறிவூட்டல் இல்லாத நிலையில் அணு எரிபொருள் சுழற்சி இருக்காது என்றும், அது பல்வேறு துறைகளில் ஈரானின் ஆராய்ச்சி மற்றும் பயன்பாட்டு நடவடிக்கைகளை பாதிக்கும் என்றும் இஸ்லாமி வலியுறுத்தினார். யுரேனியம் செறிவூட்டலுக்கு மாற்றீடு எதுவும் இல்லை என்றும், செறிவூட்டல் ஈரானின் உரிமைகளில் ஒன்றாகும் என்றும், அணு தொழில்நுட்ப மேம்பாட்டிற்கான அடிப்படை தேவை என்றும் அவர் வலியுறுத்தினார். ஈரானின் அணுசக்தி நடவடிக்கைகள் குறித்து IAEAயின் சமீபத்திய அறிக்கை பிரான்ஸ், ஜெர்மனி, பிரிட்டன், அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலின் செல்வாக்கின் கீழ் தொகுக்கப்பட்டது என்றும் இஸ்லாமி கூறினார். அணு ஆயுத பரவல் தடை ஒப்பந்தம் மற்றும் விரிவான பாதுகாப்பு ஒப்பந்தத்தின் கீழ் ஈரான் தனது கடமைகளுக்கு உறுதி பூண்டுள்ளது என்று அவர் வலியுறுத்தினார். நாட்டின் அணுசக்தி நடவடிக்கைகள் எப்போதும் IAEAவின் மேற்பார்வையின் கீழ் இருந்தன என்றும், அந்த நிறுவனம் எப்போது ஈரானின் வசதிகளை அணுகி அவற்றை தொடர்ந்து கண்காணித்து வந்தது என்றும் கூறினார். அறிவிக்கப்படாத 3 இடங்களில் கண்டுபிடிக்கப்பட்டு அணுசக்தி பொருட்களை ஈரான் முழுமையாக கணக்கிடவில்லை என்றும், திருப்திகரமானதை விட குறைவான ஒத்துழைப்பை தொடர்ந்து வழங்கியதாகவும் IAEAவின் அறிக்கை கூறியது. ஏப்ரல் முதல் 5 சுற்று விவாதங்கள் நடைபெற்றன. மஸ்கட்டில் 3 மற்றும் ரோமில் 2. ஈரானின் அணுசக்தி திட்டம் மற்றும் அமெரிக்க தடைகளை நீக்குவதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்து கவனம் செலுத்தி ஓமானின் மத்தியஸ்தத்துடன் மறைமுக அமெரிக்க ஈரான் பேச்சுவார்த்தைகளுக்கு மத்தியில் இந்த அறிக்கை வந்துள்ளது.
சமீபத்திய IAEA அறிக்கைக்கு இஸ்ரேலின் எதிர்வினையை ஈரானின் வெளியுறவு அமைச்சகம் என்று கண்டித்துள்ளது.
இந்த ஆட்சி எப்போதும் பிராந்தியத்திற்கு அச்சுறுத்தலாக இருந்து வருகின்றது. அது ஒன்றும் புதிதல்ல என்று செய்தி தொடர்பாளர் எஸ்மாயின் பகாஜி தனது செய்தியாளர் சந்திப்பில் கூறினார். இந்த ஆட்சியின் எந்தவொரு பொறுப்பற்ற செயலும் சந்தேகத்திற்கு இடமின்றி ஒரு தீர்க்கமான எதிர்வினையை எதிர்கொள்ளும். இஸ்ரேல் தனது சொந்த ஆயுத கிடங்கு மற்றும் நடத்தையிலிருந்து கவனத்தை திசை திருப்புவதாக பகாய் குற்றம் சாட்டினார். டசன் கணக்கான அணு ஆயுதங்களை கொண்டு ஒரு ஆட்சி ஆக்கிரமிக்கப்பட்ட பிரதேசங்களில் இனப்படுகொலைக்கு குற்றவாளி மற்றும் ஒவ்வொரு பெரிய ஆயுத கட்டுப்பாட்டு ஒப்பந்தத்தையும் மீறியதால் IAEA அழைக்க எந்த தகுதியும் இல்லை என்று அவர் கூறினார்.
மே 21 அன்று தோல்வியடைந்த ஏவுதலின் போது கடுமையாக சேதமடைந்த பகுதியளவு நீரில் மூழ்கிய போர்க்கப்பலை சுற்றி வடகொரியா மர்மமான பலூன் போன்ற பொருட்களின் கொத்தை நிறுத்தியுள்ளதாக கூறப்படுகின்றது.
மேக்ஷர் டெக்னாலஜிஸின் செயற்கைக்கோள் படங்களால் பிடிக்கப்பட்ட பலூன்கள் சேதத்தின் அளவையும் அதன் பழுதுபார்ப்பையும் மறக்க ஒரு வெளிப்படையான முயற்சியாக தெரிகிறது என்று ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். 5000 டன் எடையுள்ள இந்த நாசகார கப்பலானது பிஜோங்யாங்கில் ஜாங்கின் கடற்படை நவீனமயமாக்கல் உந்துதலின் முதன்மையானது வடகிழக்கு துறைமுக நகரமான சொங்ஜினில் உள்ள ஒரு கப்பல் கட்டும் தளத்தில் ஏவப்பட்ட போது ஒரு செயலிழப்பு காரணமாக அது முன்கூட்டியே தண்ணீரில் நழுவியது. வில் ஸ்லிப்பேயில் சிக்கியிருந்த போது கப்பலின் பின்புறம் நீரில் மூழ்கியது. இதனால் குறிப்பிடத்தக்க கட்டமைப்பு சேதம் ஏற்பட்டதாக கூறப்படுகின்றது. ஏவுதலை நேரில் கண்டு ஜனாதிபதி கிம் ஜாங் உன் தோல்வியை குற்ற செயல் என்று அழைத்தார். மேலும் ஜூன் மாத இறுதியில் ஆளும் தொழிலாளர் கட்சியின் முழுமையான அமர்வுக்கு முன்னர் மெகாடன் நாசகார கப்பலை 24 மணி நேரமும் பழுது பார்க்க உத்தரவிட்டார். இது தேசிய பெருமைக்குரிய விடயம் என CNN தெரிவித்துள்ளது. இதுவரை கப்பல் கட்டும் தளத்தின் தலைமை பொறியியலாளர் உட்பட 4 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மர்மமான பலூன்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட நோக்கங்களுக்கு உதவுகின்றன என்று பாதுகாப்பு ஆய்வாளர்கள் மற்றும் ராணுவ நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். அவை கப்பலை மீண்டும் மிதக்க செய்ய பயன்படுத்தப்படவில்லை, மாறாக மேலும் வெள்ளத்தை தடுக்க பயன்படுத்தப்படுகின்றன என்று தென்கொரிய சட்டமன்ற உறுப்பினரும் ராணுவ ஆய்வாளருமான ஜூ ஜோங் வீன் கூறினார். ஓய்வு பெற்ற அமெரிக்க கடற்படை கேப்டன் கார்ல் ஸ்கர்டர் குறைந்த உயரத்தில் ட்ரோன் கண்காணிப்பை தடுக்க அல்லது கப்பலின் சேதமடைந்த பின்புறத்தில் அழுத்தத்தை குறைக்கவும் அவை நோக்கம் கொண்டதாக இருக்கலாம் என்று கூறினார். அந்த பகுதி மிகவும் கடுமையான சேதத்தை சந்தித்திருக்கலாம் மற்றும் கணிசமான அழுத்தத்தில் உள்ளது என்று அவர் கூறினார். சில ஆய்வாளர்கள் பொருட்களை ஏரோஸ்டாட் விமானங்களுடன் ஒப்பிட்டுள்ளனர். காற்றில் அல்லது தண்ணீரில் மிதப்பதற்கு வாயுவை பயன்படுத்தும் சிறிய விமானங்கள் இருப்பினும் கடல் மீட்பு பணிகளில் பொதுவாக பயன்படுத்தப்படும் நிலையான மிதக்கும் உபகரணங்கள் இல்லாததை அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். இது வடகொரியாவின் கடற்படை மீட்பு திறன்களில் நுட்பமில்லாதிருக்கலாம் என்பதை குறிக்கிறது என்று சஸ்டர் குறிப்பிட்டார்.
அமெரிக்கா விதித்த வர்த்தக வரிகளை ஜப்பான் கண்டிக்கிறது. மேலும் அவற்றை திருத்த தொடர்ந்தும் கோரும் என ஜப்பானிய தலைமை அமைச்சரவை செயலாளர் ஜோசிமாசா கயாஷி தெரிவித்துள்ளார்.
கடந்த சனிக்கிழமை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் ஜூன் 4 முதல் அமலுக்கு வரும் வகையில் எஃகு மற்றும் அலுமினிய இறக்குமதிகள் மீதான வரிகளை 25% முதல் 50% வரை அதிகரிப்பதாக அறிவித்தார். எதிர்காலத்தில் வெளியிடப்படும் நடவடிக்கைகளின் குறிப்பிட்ட விவரங்களை நாங்கள் உன்னிப்பாக கண்காணிப்போம். அமெரிக்க அரசாங்கத்தால் எடுக்கப்பட்ட தொடர்ச்சியான கட்டண நடவடிக்கைகள் மிகவும் வருந்தத்தக்கவை. மேலும் அவற்றை திருத்துமாறு நாங்கள் வலியுறுத்துவோம் என அவர் ஒரு மாநாட்டில் குறிப்பிட்டார். கடந்த புதன்கிழமை அமெரிக்க சர்வதேச வர்த்தக நீதிமன்றம் வர்த்தக வரிகளை விதிப்பதில் ட்ரம்ப் தனது அதிகாரத்தை மீறியதாக தீர்ப்பளித்தது. மேலும் அவை வெற்றி செய்யப்படும், அவற்றின் செயல்பாடு நிரந்தரமாக தடை செய்யப்படும் என்று மேலும் கூறியது. மெக்சிகோ மற்றும் கனடாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் சில பொருட்களுக்கான 25% வரிகளையும் அமெரிக்காவிற்குள் நுழையும் பெரும்பாலான பொருட்களுக்கான 10% உலகளாவிய வரிகளையும் இந்த தீர்ப்பு நிறுவியது. ஆனால் ஆட்டோமொபைல்கள், ஆட்டோ பாகங்கள், எஃகு மற்றும் அலுமினியம் மீதான 25% வரிகளை நடைமுறையில் வைத்திருந்தது. வியாழக்கிழமை ஒரு கூட்டாட்சி மேல்முறையீட்டு நீதிமன்றம் கீழ் நீதிமன்றத்தின் தீர்ப்பை ரத்து செய்து நிர்வாகத்தின் வரிகளை மீண்டும் நிலைநிறுத்தியது. ஏப்ரல் 2ஆம் தேதி பல்வேறு நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு பரஸ்பர வரிகளை அமல்படுத்தும் ஒரு நிர்வாக உத்தரவில் அமெரிக்க ஜனாதிபதி கையெழுத்திட்டார். அடிப்படை வரி விகிதம் 10% நிறுவப்பட்டது. ஒவ்வொரு குறிப்பிட்ட நாட்டுடனும் அமெரிக்க வர்த்தக பற்றாக்குறையின் அடிப்படையில் 57 நாடுகளுக்கு அதிக விகிதங்கள் பயன்படுத்தப்பட்டன. ஏப்ரல் 9ஆம் தேதி சீனாவை தவிர பதிலடி கொடுக்காத மற்றும் பேச்சுவார்த்தைகளை கோரிய 75க்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு 90 நாட்களுக்கு 10% அடிப்படை வரி விதிக்கப்படும் என்று ட்ரம்ப் அறிவித்தார். வரி திருத்தம் தொடர்பாக ஜப்பான் ஏற்கனவே அமெரிக்காவுடன் 4 சுற்று பேச்சுவார்த்தைகளை நடத்தியுள்ளது. இறுதி சுற்றின் போது G7 உச்சி மாநாட்டின் ஓரத்தில் தலைவர்களின் கூட்டத்திற்கு மேடை அமைக்க ஜூன் மாதம் மீண்டும் சந்திக்க கட்சிகள் ஒப்புக்கொண்டன. டோக்கியோ இதுவரை அனைத்து வரிகளையும் முழுமையாக நீக்க வலியுறுத்தியுள்ளது.
அமெரிக்கா கொலரோடா பகுதியில் உள்ள வணிக வளாகத்தில் நபரொருவர் தீ வைத்ததில் பலர் காயமடைந்துள்ளனர்.
தீக்காயங்களுக்கு உள்ளான பொதுமக்கள் சிகிச்சைகளுக்காக அந்த நாட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் சம்பவம் குறித்த மேலதிக விசாரணைகளை அந்த நாட்டு காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றனர். குறித்த சம்பவம் இடம்பெற்ற போது இஸ்ரேலுக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையிலான ஆர்ப்பாட்டங்கள் அமைதியான முறையில் நடைபெற்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
போலந்து தேசிய தேர்தல் ஆணையம் இன்று வெளியிட்ட இறுதி வாக்கு எண்ணிக்கையின்படி எதிர்க்கட்சியான சட்டம் மற்றும் நீதி கட்சியின் ஆதரவுடன் கூடிய சுயேட்சை வேட்பாளர் கரோல் நவ்ரோக்கி போலந்தின் ஜனாதிபதி இரண்டாம் சுற்றில் வெற்றி பெற்றுள்ளார்.
இன்றைய தினம் PKWவின் பொது வலைதளத்தில் நவ்ரோக்கியின் பெயருக்கு அருகில் இரண்டாவது சுற்றில் தேர்ந்தெடுக்கப்பட்டார் என்று எழுதப்பட்ட இறுதி முடிவு எழுதப்பட்டது. வரலாற்று ஆசிரியரும் போலந்தின் தேசிய நினைவு நிறுவனத்தின் தலைவருமான நவ்ரோக்கி ஜனாதிபதி இரண்டாம் சுற்றில் 50.89% வாக்குகளை பெற்றார். ஆளும் குடியுரிமை கூட்டணி வேட்பாளரும் வார்சாவின் மேயருமான ட்ரபால் எட்சாஸ்கோவ்ஸ்கியை விட 49.11% வாக்குகளை பெற்றார். இது நவ்ரோக்கியின் முதல் ஜனாதிபதி பிரச்சாரம். தொடக்கத்திலிருந்தே ஒரு மேல்நோக்கிய போட்டி. ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆரம்பகால வெளியேற்ற கண்காணிப்பு உட்பட கருத்து கணிப்புகளில் அவர் தொடர்ந்து ட்ராஸ்கோவ்ஸ்கியை விட பின்தங்கினார். 1983ஆம் ஆண்டு கிடான்ஸ்கில் பிறந்த நவ்ரோக்கி தற்போதைய ஜனாதிபதி ஆண்ட்ரை டுடாவின் இரண்டாவது மற்றும் இறுதி பதவிக்காலம் ஆகஸ்ட் 6ஆம் தேதி முடிவடையும் நிலையில் அவருக்கு பிறகு பதவியேற்க உள்ளார்.
சூடான் இடைக்கால பிரதமர் கமல் இஸ்ட்ரி அரசாங்கத்தை கலைத்துவிட்டதாக சூடான் மாநில செய்தி நிறுவனமான சுனா தெரிவித்துள்ளது.
அமைச்சரவையை கலைத்து புதிய அரசாங்கம் அமைக்கும் வரை அரசாங்கத்தின் கடமைகளை இயக்க பொதுச் செயலாளர்கள் மற்றும் அமைச்சர்களின் துணை செயலாளர்களை நியமிக்கும் முடிவை இட்ரிஸ் அரசாங்க ஊழியர்களுக்கு தெரிவித்தார் என நேற்றைய தினம் வெளியிடப்பட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2021 ராணுவ தலைமையிலான ஆட்சி கவிழ்ப்புக்கு பிறகு சனிக்கிழமை சூடானின் முதல் பிரதமராக இட்ரிஸ் பதவியேற்றார். ஞாயிற்றுக்கிழமை உரையில் அரசியல் பிரிவுகளிடையே நடுநிலைமையை பேணுவதற்கும் ஸ்திரத்தன்மை, பாதுகாப்பு மற்றும் மறுகட்டமைப்புக்கு முன்னுரிமை அளிப்பதற்கும் இட்ரிஸ் உறுதியளித்தார். விரிவான தேசிய மீட்சியை மையமாக கொண்ட ஒரு மாநில திட்டத்தை அவர் கோடிட்டு காட்டினார்.
கனடாவில் ஏற்பட்ட காட்டுத்தீ பரவலினால் அமெரிக்காவின் சில மாநிலங்களில் காற்றின் தரமானது மோசமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இதன் காரணமாக 3 மாகாணங்களில் உள்ள மக்கள் வெளியேற்றப்பட்டுள்ளனர். கனடா மற்றும் அமெரிக்காவின் சில பகுதிகளில் நேற்றைய தினம் ஏற்பட்ட காட்டுத்தீ பரவல் தொடர்ந்தும் அதிகரித்து வருவதால் 3 மாகாணங்களில் உள்ள 25,000க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வெளியேற்றப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. அவசர நிலை அறிவிக்கப்பட்டதைத் தொடர்ந்து கனடாவின் மானிடோபாவை சேர்ந்த சுமார் 17,000 பேர் வெளியேற்றப்பட்டனர். இதேவேளை ஆல்பர்டாவில் 1,300 பேரும் சஸ்காட்செவனில் சுமார் 8,000 பேரும் வெளியேற்றப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
இத்துடன் இன்றைய செய்தி அறிக்கைகள் நிறைவு பெறுகின்றன. நாளை தினம் மற்றொரு செய்தி அறிக்கையினூடாக உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.